ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் தொடர்ச்சியாக திருமூலருடைய திருமந்திரத்திலே ஐந்தாவது தந்திரத்திலே எட்டாவது பகுதியிலே ஞானம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஞானம் விளைந்தெது எழுகின்றதோர் சிந்தையுள் ஏனம் விளைந்தெதிர்கேகான் வழிதொறும் பூணல் மதி மண்டலத்து எதிர்நீர் கண்டு ஊனம் மறுத்து நின்றொன் சுடராமே. என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஞானத்தை விழைந்து எழுகின்றதோர் சிந்தையில், ஞானத்தை விழைதல் அப்படின்னா ஞானத்தை எதிர்பார்த்து கொண்டு யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய சிந்தையில் ஏனம் அப்படிங்கிறது ஒரு ஊர்தி மாதிரி, அது எதிரே வருது. என்ன ஊர்தி அப்படின்னா, பிராணாயாமம் என்கின்ற அந்த மூ அந்த மூச்சு காற்றின் மூலமாக நாம் பயணம் பண்ணும் பொழுது ஆன்மீகத்துல இருக்கிற ஒரு முழுமையான ரகசியத்தை இந்த பாடல்ல சொல்லிட்டார். எது ஞானம்? அப்ப அது என்ன நிலையில கொண்டு போய் நம்மளை முடிக்க நிறுத்துகிறது? ஊனம் அறுத்து நின்றொன் சுடராகுமே. இப்ப மனிதன் வந்து இளமை, வாலிபம், அப்புறம் முதுமை. முதுமைன்னா உங்களுக்கு தெரியும், நோக்காடு, இதெல்லாம் உண்டாகிறது. அப்ப ஊனம் என்பது எல்லா உடம்புக்குமே வந்து விடுகிறது. இருபது வயசுல இருந்த நாம் எண்பது வயசுல அதே மாதிரி ஆரோக்கியத்தோடு இருக்க முடிவதில்லை. இந்த ஆன்மீகத்துல எதன் மூலமாக நாம் பயணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, பிராணன் மூலமாகத்தான் பயணம் செய்கிறோம். அதுதான் ஞானம். அப்ப இறைநிலை என்பது என்ன? ஒன் சுடராகுமே. நமக்குள்ளே தோன்றுகிற ஞான சுடர், இறைவன் சுடராக இருக்கிறார். அப்ப அந்த சுடரை நாம் வந்து ஊனம் அறுத்து, எப்படி நம்மளுடைய ஊனம் அறுக்கப்படுகிறது அப்படின்னா, நம்மளுடைய குற்றம் எப்படி அறுக்கப்படுகிறதுனா, அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஆன்மீகத்துல எதன் மூலமாக பயணம் செய்கிறோம் என்றால் பிராணனின் மூலமாக பயணம் செய்கிறோம். இந்த பிராணனின் மூலமாக பயணம் செய்யும் போது மதிமண்டலத்து எதிர்நீர் கண்டு. அப்ப மதிமண்டலத்து எதிர்நீர் கண்டு அப்படின்னா என்னன்னா, நமது உச்சந்தலையிலே மதிமண்டலத்தை அமிர்தம் என்ற ஒன்றை அது தொடுகிறது. அந்த பிராணன் அதை போய் தொடுகிறது.
அந்த பிராணனை பிராணன் அந்த மதிமண்டலத்தை தொட்டதும் அந்த மதிமண்டலத்தினுடைய அமிர்தம் இருக்கிறதே அது உடம்பு முழுக்க பாயும் பொழுது உடம்புல இருக்கிற ஊனம் அனைத்தும் ஒழிக்கப்படுகிறது. அல்லது நோக்காடு, பிணி, மூப்பு, பிணி மூப்பு சாக்காடுன்னு சொல்றோமே, இந்த பிணி மூப்பு சாக்காடு எல்லாமே அங்கே அங்கே அதான் ஊனம் அறுத்து அப்படிங்கிறார். அந்த மதிமண்டலத்து எதிர்நீர் கண்டு அந்த போ அந்த பிராணனின் மூலமாக நாம் செய்கிற பயணம் மதிமண்டலத்தை போய் தொட வேண்டும். யாருடைய பயிற்சி நல்ல பயிற்சி, யாரு எந்த வழியை நாம் பின்பற்றினால் ஞானத்தை அடையலாம்? திருமூலர் என்ன சொல்றாருன்னா, யார் பிராணனை தொட்டு மதிமண்டலத்தை நிறுத்தி அந்த மதிமண்டலத்தினுடைய அமிர்தத்தை யார் பெறுகிறார்களோ அதுதான் ஆன்மீகம். அதுதான் ஊனத்தை அறுக்க முடியும், நம்ம உடம்பினுடைய ஊனத்தை அறுக்க முடியும். ஊனத்தை அறுத்ததோடு என்னன்னு நின் ஒன் சுடர் ஆகுமே. ஒன் சுடர், ஒன் சுடர் அப்படின்னா என்னன்னா மிகப்பெரிய ஒளி உடலை நாம் பெறுகிறோம். அப்ப இறை இறைத்தன்மையை நாம் பெறுகிறோம். அந்த சுடரை நமக்கு இறைவன் கொடுத்து விடுகிறார். அப்ப ஞானங்கிறது நம்ம வந்து இப்ப எந்த ஒரு துறையில ரொம்ப சிறப்பா இருந்தாலும் அவர் பெரிய ஞானி அப்படிங்கிறோம். இசைத்துறையில இருந்தாருன்னா அவர் இசை ஞானி அப்படிங்கிறோம். ஆன்மீக துறையில இருந்தா ஆன்மீக ஞானிங்கிறோம். அரசியல் துறையில அரசியல் ஞானிங்கிறோம். எந்த துறையில ரொம்ப திறமையா இருக்கிறவங்களும் ஞானிங்கிறோம். இங்க ஞானம் அப்படிங்கிறதுக்கு திருமூலர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, புத்தரையும் நாம் ஞானி அப்படின்னு சொல்றோம். இங்க ஞானம் என்பதற்கு இங்க ஒரு விளக்கம் என்ன கொடுக்கிறாரு அப்படின்னா, பிராணனின் மூலமாக நீங்கள் மேலேறும் பொழுது நீங்கள் மதிமண்டலத்தை போய் உங்களால் தொட முடியும். மதிமண்டலம்ங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள அந்த உச்சந்தலைக்குள்ள அந்த புருவ மத்திக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பீனியல் கிளாண்ட், அதுதான் மாம்பிஞ்சு மாதிரி இருக்குது. மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதுக்குன்னு சொல்லுவார். அப்படி அந்த மதிமண்டலம் அப்படிங்கிறது அங்க இருக்கு. அந்த பீனியல் கிளாண்ட் மூலமாக, அந்த பீனியல் சுரப்பியின் மூலமாக அமிர்தம் என்ற ஒன்று வருது நம்ம உடம்புக்கு. எல்லாரும் இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த சைனஸ் அப்படிம்பாங்க, அது ஒரு மூளைக்கு அருகாமையில இருக்கிற அது ஒரு பலூன். அந்த பலூன்ல ஒரு நீர் மாதிரி இருக்கும். அந்த நீர் தான் வந்து சைனஸ். அது வந்து அதுதான் மனிதனை வந்து அந்த சைனஸ் அப்படிங்கிறது தான் வந்து மனிதனுக்கு வந்து பெரிய ஆஸ்துமாவே உண்டாக்கி விட்டு மனிதன் கடைசியில சாவுக்கு அந்த சளியை அடைச்சி செத்து போறான் மனுஷன். இந்த சைனஸ் தான் காரணம். அதே சைனஸ் டேங்க்ல தான் வந்து அது ஒரு டேங்க் மாதிரி இருக்கும் மூளைக்குள்ள, அது ஒரு இது ஒரு பை.
அந்த பையில தான் வந்து இந்த அமி அமிர்தம் வந்து அந்த மதிமண்டலத்தினுடைய அமிர்தம் அதுல வந்துச்சு அப்படின்னா, அந்த சைனஸ் எந்த வழியில வந்து நம்மளுக்கு வந்து கண்டத்துக்கு வழியே அந்த சளி சளியை கொடுக்கிறதோ அதே மாதிரிதான் அதே வழியில தான் அந்த அமிர்தமும் வரும். அதனாலதான் எந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா திருப்பாற்கடலை கடையும் போது எந்த இடத்தில் அமிர்தம் வந்துச்சோ அந்த இடத்துலதான் விஷமும் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அமிர்தம் எங்க திருப்பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் வந்துச்சு. அந்த அமிர்தம் வந்த இடத்துலயே தான் ஆழகால விஷமும் வந்துச்சு. எல்லாருக்கும் ஆழகால விஷம் ஒண்ணு, ஆழகால விஷத்தை அவர்கள் சந்திக்க வேண்டும் அல்லது அமிர்தத்தை சந்திக்க வேண்டும். ஆழகால விஷம்னா என்ன? சளி, வேற ஒண்ணும் இல்லை. மனுஷன் சளி அடைச்சுதான் செத்து போறான், அதுதான் ஆழகால விஷங்கிறது. ஒண்ணு சளி அடைச்சி செத்து போறான் மனிதன். வயசான காலத்துல என்னதான் நுரையீரல்ல வந்து ஆஸ்துமா அடைத்து விட்டது, அது நுரையீரல் ஆஸ்துமா அப்படின்னுவாங்க. சளி, அந்த சளியை வந்து வெல்ல முடியாது அவங்க. அந்த சளி வர்ற பாதையில தான் அமிர்தமும் வருது. எங்க அமிர்தம் விளைகிறதோ அங்கேதான் ஆழகால விஷமும் விளைகிறது என்று நம்ம புராணங்கள் சொல்கிறது. அதே போலதான் நம்ம உடம்புக்குள்ள எந்த அமிர்தம் உண்டாகுதோ அந்த இடத்துலதான் வந்து சைனஸ் டேங்க் இருக்கு. அந்த அந்த நிலையை, அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம், கோயில், வழிபாடு இப்படின்ட்டு போனீங்கன்னா இந்த இந்த ஞானத்தை நீங்க உள்வாங்கல அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு வேஸ்ட்டு. பிராணவாயு என்பது அதை நீங்கள் மேலேற்ற தெரியாத எந்த ஒரு பயிற்சியும் உங்களுக்கு பயனற்ற வேலை. தியானம்ங்கிற பேர்ல, தவம்ங்கிற பேர்ல என்னென்னமோ பண்ணிக்கிட்டு பிராணவாயுவை ஏற்ற தெரியாத எந்த ஒரு உலகத்துல எந்த இதுவுமே அது ஞானம் இல்லை அப்படிங்கிறார். நான் சொல்லல, திருமூலர் சொல்லுகிறார். அப்ப பிராணனை மேல ஏற்றினாதான் நீங்க வந்து மதிமண்டலத்தை பார்க்க முடியும். மதிமண்டலத்தை பார்த்தாதான் அமிர்தம் வரும். அமிர்தம் வந்தாதான் உங்களுக்கு நோய் இல்லாம, உடம்புல எந்த வியாதி இல்லாம நீங்க வந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு மூப்பு, பிணி, சாக்காடு எதுவும் வராது. அந்த அதன் மூலமாக தான் அந்த ஊனம் அறுத்து ஒன் சுடராகும். உங்க உடம்பு வந்து சுடராக, நமக்குள்ளேயே ஒரு சுடரை அது பாய்ச்சி விடும். அந்த அமிர்தமே வந்து அது கடைசியில வந்து அது சுடராக அது மாறிடும். இதுதான் அந்த பாடலிலே திருமூலர் சொல்லுகிற ஒரு ஒரு உள்நோக்கு பயணம். வாழ்க்கையில வெளிநோக்குல வெளியில எல்லாம் வந்து இப்ப இதெல்லாம் வந்து திருமூலர் வந்து என்ன சொல்றாரு, எங்கேயாவது வெளியில தேட சொல்றாரா, வெளியில எங்கேயாவது போங்கன்னு சொல்றாரா? ஒரு இன்னர் ஜேர்னி உடம்புக்குள்ள நீங்க நடத்துங்க. உள்நோக்கு பயணம். உள்நோக்கு பயணம் எது மூலமா பயணம் பண்ணணும்? பிராணவாயு மூலமா பயணம் பண்ணணும்.
இப்ப என்ன அப்படின்னா, உள்நோக்கு பயணம் பண்றேன், உள்நோக்கு பயணம் பண்றேன், இன்னர் ஜேர்னி நடத்துறேன் அப்படின்ட்டு அப்படியே மனதை வந்து அப்படியே சில பேர் அப்படியே இது பண்ண புருவ மத்திய நினைங்க, அப்படியே வந்து சகசிரதளத்தை நினைங்க, அப்படியே பிடரி கேசரி யோகமா பிடரிக்கு போங்க. இவங்க எல்லாமே மனதின் மூலமாகவே பயணம் பண்ணுவாங்க. மனதின் மூலமாக பயணம் செய்வது பயனற்ற வேலை. பிராணனின் மூலமாக நீங்க பயணம் பண்ணணும், அதுதான் உள்நோக்கு பயணம். உண்மையான உண்மை உள்நோக்கு பயணம்னா பிராணனின் மூலமாக பயணம் பண்ணணும். பிராணனின் பயணம் பண்ணி பிராணன் எந்த இடத்த போய் டச் பண்ணணும் அப்படின்னா மதிமண்டலத்தை போய் டச் பண்ணணும். அந்த பீனியல் கிளாண்ட் அதை போய் டச் பண்ணா அங்கேருந்து ஒரு அமிர்தம் ஒன்று வரும். அது வந்து அந்த ஹீட் வந்தா மட்டும்தான் அது வந்து kundalini கனல். அந்த kundalini கனல்ங்கிறது என்ன, பிராணன் வந்து உடம்புல அதிகப்படியாக நம்ம உடம்புல சேர்ந்துச்சுன்னா அதுவே ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு எல்லைக்கு மேல நம்ம உடம்புல பிராணன் தேங்க ஆரம்பிச்சிச்சுன்னா தானாவே எரிய ஆரம்பிச்சிடும். அப்ப எந்த இடத்துல அது எரியும்? புருவ மத்தியில தான் அது எரியும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஒரு வெண் பாஸ்பரஸ் இருக்கு, அது அந்த இடத்துல எரியும். இந்த எரியறதெல்லாம் எனக்கு பிசிக்கல் பாடியில நடக்குமானா இல்லை. இதெல்லாம் வந்து என்னன்னா இது வந்து நாடிகள், சுழுமுனை நாடியில நடக்கும். அப்ப எரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாம் தோலெல்லாம் அந்த கருகி போயிருமே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. நாடியில வந்து எரியும். அது எப்பவுமே பிராணன் எரியுது அப்படின்னு சொன்னா அது நாடிகள்ல எரியும். அந்த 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 எரியுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். உள்ளர ஒரு ஒரு எரிச்சல் நமக்குள்ளே ஒரு நெருப்பு இருந்து எரியுது அப்படிங்கிறதான் வந்து கனல் ஏறி கொண்டிருந்தால் எல்லாம் உண்டு. கனல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சித்தர்கள்லாம் பயன்படுத்தும். கனல் எரியும். ஆனா எரியும் அப்படின்னா அது வந்து தோலை தொட்டு சதையை தொட்டு எரியாது. அது ஒரு வித்தியாசமா அது உள்ளர ஒரு நெருப்பு. அது ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே. அப்ப அந்த சுடும், அந்த நெருப்பாலாம் சுடும். ஆனா உணர்றது வந்து நம்ம தோலோ நம்ம சதையோ அது உணராது. அதுக்கு அப்பால அது வந்து உணரும். அந்த வலியெல்லாம் அந்த நெருப்பு எப்படி சுடுதோ அந்த வலி இருக்கோ, அந்த kundalini கனல் நமக்குள்ள இருக்குங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த நெருப்பு வந்தாதான் அந்த நெருப்பின் மூலம் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த நெருப்பு எரியுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த பீனியல் கிளாண்ட்ல அந்த அப்பதான் அது வந்து குளிர்ச்சியிலேயே இருக்கிற அந்த அந்த சைனஸ், அந்த சளி உருவாகிக்கிட்டே இருக்கிற அந்த இடம் அப்படியே அமிர்தமா அது மாறிடும். அந்த அமிர்தம் தான் நம்ம நம்ம உடம்ப வந்து கொல்றதுக்காக வேண்டிதான் அந்த அந்த சளி உச்சந்தலையில வந்து அங்க இருந்து சளி கபக்குற்றம் அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் வந்து வைத்தியர்கள் உங்களுக்கு கபக்குற்றம் இருக்கு அப்படிம்பாங்க. அந்த சைனஸ் தான் அப்படியே மேலே இருந்து கீழே இறங்கி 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 மனுஷன் கண்டத்தை எப்ப தொடுதோ அப்ப மனுஷன் கண்டத்தை பிடிச்சுன்னா அவன் செத்து போயிடுவான்.
அந்த சளி அது வருவதற்கு பதிலாக அமிர்தம் அதே மாதிரிதான் இருக்கும். இதுவும் நீர் தான். இதுவும் இந்த அமிர்தம் அப்படிங்கிற நீர் வந்துடுச்சு அப்படின்னா உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் அப்புறம் வந்து எல்லாமே வந்து புத்த புத்துணர்ச்சி அடைஞ்சு அந்த மீண்டும் வந்து புதுப்பிக்கப்படும். நம்மளுடைய செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் நம்மளுடைய ஆரோக்கியம் நிலைநாட்டப்பட்டு ஊனம் அறுத்து எப்படி சின்ன வயசுல உங்களை எந்த நோய் இல்லாம நீங்க இருந்தீங்களோ அதே மாதிரி நிலைக்கு கொண்டு வந்து உங்களை ஒன் சுடராக கடைசியில ஒளி உடலாக உங்களை ஆக்கிவிடும் என்று இந்த பாடலில் திருமூலர் சொல்கிறார். இதன் பேரில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். நல்லது.